என்ன ஒவ்வொரு விஷயத்துக்கு போகிறோம் வர்றோம்னா சும்மா கிடையாது. வீட்டில் வீட்டில் உள்ளவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும், வெளில உள்ளவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். பார்க்குற பார்வையே வித்தியாசமாக இருக்கும்.
பிடிக்காது, விஜய் தான் பிடிக்கணும் பல பெண்கள் இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. அப்போது இந்த புருஷன்மார்கள் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலாளரோ அவன் கட்சியில் இருக்க எவனோ என் கூட வந்து இது பண்ணு அது பண்ணு, என் வீட்டுக்கு வா, கெஸ்ட் ஹவுஸுக்கு வா, இல்லை நான் உன் வீட்டுக்கு வரேன், புருஷன் இல்லாத நேரத்தை சொல்லுன்னு சொல்லி இந்த வேலை நடக்குது நடக்குது நடக்குதுனா தான் நாங்கள் சொல்கிறோம். நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. விஜய் கட்சியில் இருக்கிற அந்த பெண்களுடைய கணவன்மார்கள் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் அனைவருக்கும் வணக்கம். நான் முன்னாடி போட்டிருக்க ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க. இந்த விஜயால் பல பெண்கள் வந்து சீரழிகிறாங்க, பல பெண்களோட வாழ்க்கை வந்து அழியுது. இந்த மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய பல சல்லிப்பயல்கள் விஜயால் இந்த நிர்வகிக்கப்பட்ட அந்த சல்லிப்பயல் இருக்காங்க, இந்த செந்தில்நாதன் போன்றவர்கள், அப்புறம் இந்த லெஃப்ட் பாண்டி அவன்லாம் அவன் மோர கட்டிங்க அவன்லாம் மாவட்ட செயலர் ஒரு கேடு. இந்த லெஃப்ட் பாண்டி நாய் பாய கிறுக்கு பாய மெண்டல் அவனை மாதிரி ஆட்களை போட்டு வச்ச மாதிரி தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு மாவட்ட செயலர் வந்து போட்டிருக்காரு விஜய். அந்த மாவட்ட செயலாளரால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி, மகளிர் நிர்வாகிக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய கொடுமை. அந்த நிர்வாகி வந்து கதறி இருக்காங்க. அந்த கதறலுக்கு உண்டான ஆடியோ தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இதை வந்து இந்த திமுக சேர்ந்த சேகுவார் அப்படிங்கிறவன் தான் வந்து வெளியிட்டிருக்கான். ஆனால் நம்ம எதுக்கு அதை வந்து திருப்பி பேச வேண்டி இருக்குது அப்படின்னா, இந்த மகளிர்கள் இருக்காங்கல்ல, அந்த மகளிர்களை விஜய் கட்சிக்காரன் முழுக்க முழுக்க ஒரு போதை பொருளாக பெண்கள் உடல் ரீதியாக அவங்கள வந்து அந்த பார்வை மட்டும் தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது இந்த ஆடியோவிலேருந்து நம்மளுக்கு தெரியுது. அப்போ அதை நம்ம வந்து கடத்தணும். ஏன்னா இதே மாதிரி தான் ஒரு முஸ்லீம் பெண் வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறவன் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் பொறுப்பில் இருக்க ஒரு முஸ்லீம் பெண்கிட்ட போய் இந்த மாதிரி உனக்கு வந்து இப்போ மகளிர் தலைவி வேணும் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரிலாம் என் கூட இருக்கணும் அப்படின்ட்டு அப்படியே அந்த பெண்ணுடைய கணவன் வீட்டில் இல்லை, அந்த கணவன் வீட்டில் இல்லை, ரெண்டாவது கணவன் வந்து வெளிநாட்டில் எங்கேயும் இருக்கார் போல இருக்குது. அப்போது நான் வர்றேன்ட்டு அழகாக ஸ்கெட்சு போட்டு ரெண்டு மணிக்கு போய் சட்டையை கழட்டிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் பின்புலத்தில் யாருன்னா விஜய் அப்படிங்கிற நபர் தான். ஒருத்தனை மாவட்ட செயலாளர் போடுறோம் அப்படின்னா அவன் இந்த பெண்கள் விஷயத்தில் வந்து வீக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதில்ல, ஏதோ ஆ அப்படின்ட்டு உடனே இவனுக்கு என்ன பண்ணுறானுங்க, அந்த மாவட்ட செயலர் அப்படிங்கிற போஸ்டிங் வச்சுட்டு இந்த நிர்வாகிகளுக்கு செக்ஸ் டார்ச்சர் வந்து கொடுக்குறது, ரெண்டு மணிக்கு போகிறது. அப்போ இந்த மாதிரியான ஒரு வேலையெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ஒரு வேலை அதுக்கு சற்று குறைவாக இருக்குது, அவ்வளோ வேணால் சொல்லிக்கலாம். அதில் அந்த ஆடியோவில் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கட்சியில் வந்தேருந்தே எனக்கு வந்து பிரச்சனை, அதுலேயும் மாவட்ட செயலர் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறானா, இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அந்த மாதிரி பிரச்சனை தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த அவ அவன் சொல்கிறதுக்கு இவங்க அந்த மாதிரி இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். இவங்களுடைய தேவை என்ன, அவ்வளோதான். இவங்களுக்கு விஜய் வந்து என்னென்ன பண்ணுவான் படத்தில் அதான் இவங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ஒரு ஆடியோடைய நூ கார்னர்லேயே தெரியுது. அதில் சொல்கிறாங்க, பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றதே சிரமம், அதில் அரசியல் வர்றதே சிரமம், வீட்டில் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, வெளியே ஒரு மாதிரி பார்க்காங்க, பார்க்குற பார்வையெல்லாம் எங்களை வேறு மாதிரி இருக்கும். அதை மீறி நாங்கள் வெளியே வந்தால் இந்த மாவட்ட செயலர் அப்படிங்கிற போர்வையில் நைட்டு என்ன பண்ணுறாரு, நைட்டு தான் அந்த அக்காவே சொல்கிறாங்க, நைட்டு வந்து ஃபோன் போடுவாராம்,
பட்டினி தினத்தை நைட்டு ஃபோன் அடிச்சு சொல்லுவார். மறுநாள் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி பண்ணுறேன்.
காலையில் வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். உதாரணத்துக்கு விஜயோட பிறந்தநாள் வருது, இல்லை ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸு, ஏதோ ஒரு நிகழ்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னென்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்ல மாட்டார், நைட்டு தான் சொல்லுவாராம். நைட் ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு போனை போட்டு ஏம்மா காலைல செஞ்சுருக்குமா, ஒரு ஐம்பது பேரை கூட்டிகிட்டு வாங்கம்மா, இந்த இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் வச்சுருக்குமா, போர்டு வச்சுருக்குமா, மகளிர் பெண்கள்கிட்ட போய் சொல்கிறான். மகளிர் நிர்வாகிட்ட போய் அந்த மாவட்ட செயலர் வந்து சொல்ல உடனே இந்த அக்காவை என்ன பண்ணுறதுன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம், அதான் அந்த அக்காவுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம்னா எங்கள் வீட்டுக்காரன் எப்படி கொடுப்பான், என்ன நாங்கள் காசு வந்து பரம்பரை பணக்காரனா கோடீஸ்வரனா, அப்போ நீ நைட்டு சொல்கிறாப்புல சரி எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுறேன்ப்பா, ஒரு நூறு பேர்த்த வந்து கூப்பிட்றோம், எல்லாம் இப்போ ஒரு ஜே ஜேன்னு ஒரு கொண்டாட்டமாக ஒரு ட்ரம் செட்டு எல்லாம் வச்சுட்டா இந்த ஆள் வரதில்லையா. இவங்க இவ்வளோ ஏற்ப பண்ண சொல்லுவாராம், பண்ணிட்டா இவர் வரமாட்டாராம். அப்போ அந்த மாதிரிலாம் வந்து கொடுமைப்படுத்துகிறார் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்னென்னா இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு பத்து பிள்ளைங்க வந்து இந்த அக்காவுக்கு கீழே எல்லாம் பெண்கள் இருக்காங்களாம். அதில் அந்த பெண்கள் இப்போ காசு வேணும்னா இவங்களே எல்லா காசையும் போட முடியாது இல்லையா? அப்போ ஒரு ஐம்பதாயிரம் செலவாகுதுன்னா இருபதாயிரம் நான் நான் கொடுக்குறேன், முப்பதாயிரம் நீங்கள் கொடுங்க அப்படின்னா, இப்போ அந்த பெண்கள் புருஷன்ட்ட போய் கேட்குறாங்கல்ல, அந்த புருஷன்மார்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ இதில் பணம் போடுறீல முப்பதாயிரம், ஒரு பத்து பேர்த்துக்கு மூவாயிரம் மூவாயிரம்னு வச்சா முப்பதாயிரம்னு வச்சுக்கோங்க. அப்போ மூவாயிரம் நீ கொடுக்குறீன்னா உனக்கு என்ன இதில் பெனிஃபிட், இதில் போய் பணம் போடுறேன்னு சொல்லி வீட்டுக்காரன் கேட்குறாங்களா. அப்போ இந்த நிர்வாகி என்ன சொல்கிறாங்களா, தளபதி விஜய் வந்து முதலமைச்சர் ஆகிவிட்டால் நிர்வாகிக்கெல்லாம் கொஞ்சம் காசு பணம் வந்து நம்ம சம்பாரிச்சுக்கலாம் பாருங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது இந்த பெண்களை ரத்தத்தை வந்து எப்படி உறிஞ்சுறாங்க இந்த தாவகை கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதாவது விஜய் வந்து ஜெயிக்க போகிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ஒரு ஒன்றுத்துக்காக செல்லா காசாக தான் போகிறாப்புல. ஆனாலும் இந்த பெண்களை வந்து எப்படியெல்லாம் மூல செலவு இந்த பெண்களை வச்சே பண்ண வைக்கிறாரு இந்த விஜய். இந்த மாவட்ட பொறுப்பாளர் ஐம்பதாயிரம் வேணும், அப்போ என்ன பண்ணுறது, புருஷன்ட்ட போய் நிற்கணும். புருஷன் வந்து இந்த மாதிரி கேட்குறான். அப்போ இவங்க என்ன பண்ணுறது, இந்த மாதிரி காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா இதாக இருக்கும். முழுக்க முழுக்க காசு நல்லா கறக்குறாங்க அப்படிங்கிறது. அடுத்து சொல்கிறாங்க, இவர் பண்ணுறது வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து இவர் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கார், இவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இதில் என்ன கொடுமைனா, அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணால் அவங்க கட்சி கூட்டத்துக்கு யாருமே வரமாட்டாங்களாம். அந்த அக்காவே அந்த ஆடியோவில் சொல்லுது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்களாமா, ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்து பேர் வேலைக்கு போகிறவங்க, அந்த பத்து பேரை வச்சு அவங்க தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் போனை போட்டு வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட சொல்கிறது. பக்கத்து வீட்டுக்காரர் அக்கத்து வீட்டுக்காரர் எவனுமே விஜய் பிடிச்சி விஜய் தானாக வர்றதில்லை. ஒரு பத்து பேர் இருக்கா, ஒரு மகளிரில் ஒரு பெண்ணு, அது கீழே ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆக்டிவாக, அவங்கள கூப்பிட வைக்கிறது போன போட்டு வாங்க வாங்கன்னு. இப்போ அந்த பெண்கள் போய் கூப்பிட்டா யாரும் வர்றதில்லை. ஏன்னா அந்த கட்சியில் ஐநூறு கொடுக்குறோம், ஆயிரம் கொடுக்குறோம், ரெண்டாயிரம் கொடுக்குறோம், நாங்களே போகிறதில்ல, உங்கள் கட்சியில் எதுக்கு சும்மா வந்து உட்காரணும் அப்படின்னு இரநூறுவா இது கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான்னு இந்த பெண்ணே அந்த ஆடியோவில் சொல்லுது. அப்போ அதெல்லாம் மீறி க க நாங்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் இப்படி அப்படி ஏதோ ஒன்று பொய்யை சொல்லி தான் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வர்றோம், நல்லா பாருங்கள் அப்படி தான் நாங்கள் கூட்டிகிட்டு வரோம். அப்படி கூட்டிகிட்டு வந்தால் கூட அப்படி எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டா பண்ணிட்டாச்சு, கூப்பிட ஆளுக்கு காசெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சு இந்த ஆள் நான் வரல கேன்சல் பண்ணி விடு, தளபதி வந்து தன்னிச்சையாக எல்லாத்தையும் வந்து செயல்பட சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த மாவட்ட செயலர் என்ன பண்ணுறார், திருப்பி கண்ட்ரோல் பண்ணுறார். இதில் முக்கியமான ஒரு மேட்டர் என்னென்னா, இந்த மாவட்ட செயலாளரும் சரி அந்த விஜய் கட்சியில் யாருமே சரி பெண்களை மதிக்கிறதே இல்லையா, பெண்களை பார்க்குற பார்வை வேறு மாதிரி இருக்குது, அது இந்த மாவட்ட செயலர் வந்து பார்க்குற பார்வை வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பெண் வைக்கிற குற்றச்சாட்டுலாம் இதெல்லாமே நான் வந்து சொல்ல ஆடியோ முழு ஆடியோ இருக்குது, அந்த சேகுவாரா அப்படிங்கிற வந்து போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும்.
இதில் இந்த லேடிஸை மதிக்கிறது இல்லை, லேடிஸ்கிட்ட வந்து சரியாக பேசுகிறதில்ல அப்படிங்கிறதா மெயினான ஒரு குற்றச்சாட்டு. சரியாக பேசுகிறதில்ல அப்படின்னா, சரியில்லை அப்படின்னா நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவனுடைய பார்வை எப்படிப்பட்ட பார்வை, இந்த விஜயுடைய பா விஜய் சரி விஜயுடைய ரசிகருடைய பார்வை எப்படிப்பட்ட பார்வை அப்படின்னா அதுக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் தான் ஒரே சாட்சி. ஒரே சாட்சி யார்? செந்தில்நாதன் தான். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தமிழ் கட்சி நடக்குது. விஜயால் பல பெண்கள் வந்து சீரழிய போகிறாங்க அப்படிங்கிறதா இதில் வந்து விஷயம். இந்த வீடியோவை நீங்கள் அதிகமாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பெண் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தனக்கு நடந்ததை ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, அது வெளியே வருதுன்னா இதே மாதிரி பல பெண்களுக்கு நடந்திருக்கும். இன்னும் உங்கள் குடும்ப பெண்கள், நான் இதை மெயினாக சொல்கிறது என்னென்னா, உங்கள் நீ இப்போ இந்த மாதிரி மூல செலவு, இப்போ விஜயால் மூல செலவு செய்யப்பட்ட பெண்கள் இருக்காங்களா, அந்த பெண்கள் வீட்டில் வந்து ஆண்கள் இருக்கீங்களா, உங்களுக்கு தான் பாதிப்பு வரும். இந்த பெண்களை என்ன பண்ணுவானுங்க, இவனுங்க வந்து என்னென்ன வேணால் பண்ணுவானுங்க. இப்போ விஜயை பார்க்க வைக்கிறேன் பானுங்க, விஜயை பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணு, இதை பண்ணுப்பானுங்க இந்த பெண்களுக்கு. அப்போ நீங்கள் யோசிச்சுங்க, அந்த ஆண்கள் தான் நீங்கள் வந்து பாதிக்கப்பட போகிறீங்க, அதாவது புருஷன்மார்கள் தான் பாதிக்கப்பட போகிறீங்க. அப்போ குடும்பம் சீரழிஞ்சிடும். ரெண்டு புள்ள இருக்குங்க, அந்த பொண்ணு முஸ்லீம் பொண்ணு என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சு சொல்லுங்கள், செந்தில்நாதன் என்ன பண்ணுச்சு, நைட் ரெண்டு மணிக்கு எதுக்கு வீட்டுக்குள்ளே விட்டுச்சு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் என்ன, விஜயை பார்க்கணும், பொறுப்பு வாங்கணும். அப்போ விஜயை பார்க்கணுன்னு பல பெண்கள் என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம திரையில் வந்து அப்படி பார்த்தோம், அப்படிப்பட்ட விஜய், கனவு கண்ணன் விஜய், விஜய் தான் அதாவது ஒரு பொண்ணு ஓ சிரிச்சுட்டு சொல்லிச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் சிரிப்பு இல்லை, அதெல்லாம் எவ்வளோ சீரியஸான விஷயம்னு பாருங்கள். என் புருஷனை பிடிக்காது விஜய் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி என் புருஷனை பிடிக்காது விஜய் தான் பிடிக்கும்னு பல பெண்கள் இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. அப்போது இந்த புருஷன்மார்கள் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலாளரோ அவன் கட்சியில் இருக்க எவனோ என் கூட வந்து இது பண்ணு அது பண்ணு, என் வீட்டுக்கு வா, கெஸ்ட் ஹவுஸுக்கு வா, இல்லை நான் உன் வீட்டுக்கு வரேன், புருஷன் இல்லாத நேரத்தை சொல்லுன்னு சொல்லி இந்த வேலை நடக்குது நடக்குது நடக்குதுனா தான் நாங்கள் சொல்கிறோம், நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. விஜய் கட்சியில் இருக்கிற அந்த பெண்களுடைய கணவன்மார்கள் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யார்கிட்ட? உங்கள் கட்சிக்காரன்ட்ட. வேறு கட்சிக்காரன்ட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரெண்டாவது. திமுக அதிமுக நாம் தமிழர் கட்சிக்காரன்ட்ட எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உங்கள் மனைவிகளில் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரோ இல்லை வந்து கொஞ்சம் வசதியானவனோ கொஞ்சம் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கவனோ விஜயை பார்க்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவனையோ ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. ஜாக்கிரதையாக வைக்கலை நீங்கள் வந்து இது பண்ணீங்க, உங்கள் பொட்டாட்டி சொன்னதுக்கெல்லாம் கேட்டு அலைஞ்சிங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் அழிஞ்சு போயிடும். உங்கள் குடும்பம் அழிஞ்சு போயிடும். இப்போ அந்த குடும்பம் அழிஞ்சு போச்சா, அந்த வீடியோ வெளியே வந்துருச்சு. இப்போ அந்த குடும்பத்தில் பாருங்கள், நைட் ரெண்டு மணிக்கு போய் நல்ல வேலைக்கு க கையுங்கெல்லாம் பிடிச்சிட்டாங்க இந்த செந்தில்நாதனை அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களாம். ஒரு வேளை அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பிடிக்கல அப்படின்னா என்ன பண்ணுவான் செந்தில்நாதன், இன்றைக்கி போயிருக்கான், நாளைக்கு வர சொல்லுவான், நாளான்னைக்கு இவன் போவான். அப்போ இது என்ன ஒரு தொடர்கதையாக போயிட்டே இருக்கும். அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த கணவனுக்கு உண்மை இல்லாமல் போயிடுவா. அவளுக்கு தேவைன்னா விஜய் தான் தேவை, விஜயில் பொறுப்பு தான் தேவை, அப்படி போயிடும். அப்போ அந்த கணவன்மாருடைய நிலமை. இப்போ அந்த பெண்ணை நம்ம குறை சொல்ல போகிறோமா அப்படின்னா பெண்ணை நம்ம குறை சொல்ல போகிறது இல்லை. ஆனால் இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணம் யாருன்னா விஜய் அப்படிங்கிற ஒரு நபர் தான். விஜயால் தான் நடக்குது. ஆனால் விஜய் அதை கண்டுக்க மாட்டாப்புல. அப்போ கண்டிக்கணும், யார் கண்டிக்கணும்? அந்த புருஷங்க தான் கண்டிக்கணும்.
அப்போ அந்த புருஷன் வந்து கண்டிக்கிறதுக்கு தான் நம்மளுடைய ஒரு அவேர்னஸ் வீடியோ, வேற ஒன்றும் இல்லை. இது முழுக்க முழுக்க அவேர்னஸ் வீடியோ. அந்த கணவன்மார்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. விஜய் கட்சியில் உங்கள் மனைவியோ உங்கள் குழந்தையோ உங்கள் அம்மாவோ யாரோ இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க ஆண்கள் வந்து நூறு மடங்கு ஜாக்கிரதையாக இருங்க. கண் அதாவது தூங்கும்போது கூட வந்து கண்ணை ஒரு கண்ணை முழிச்சுக்கிட்டே தூங்குங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த காணொலி. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.